திருப்பத்தூர் ஸ்ரீ மீனாட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட அளவிலான கலை திருவிழா மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தலைவர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி அரசினர் தோட்டம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலை திருவிழா மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆட்சியர் பேசியதாவது: பள்ளி மாணவ மாணவியர்களின் தனித்திறனை கொண்டு வருவதற்காக தமிழக முதல்வரால் இந்த கலை திருவிழாவை முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவில் கலந்து கொள்கிறார்கள். வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசும் சான்றிதழ் வழங்கப்படவிருக்கிறது என்றார். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் மாவட்ட சேர்மன் சூரியகுமார், திருப்பத்தூர் நகர்மன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேசன், மாவட்ட முதன்மை கல்வி பொறுப்பு அலுவலர் வெங்கடேச பெருமாள், திருப்பத்தூர் நகர்மன்ற துணைத் தலைவர் சபியுல்லா, பள்ளி கல்வி திட்ட இயக்குநர் பிரபாகரன் மற்றும் துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
வரை பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி அளவிலும் வட்டார அளவிலும் மாவட்ட அளவிலும் மற்றும் மாநில
அதையும் மீறி அவரே சென்று பள்ளிக்கு வராத மாணவ செல்வங்களை பார்த்து அழைத்து வந்து பள்ளியிலே சேர்க்கின்ற முயற்சியையும் எடுத்து வருகிறார்கள்.
திறமைகளை வளர்த்துக் கொள்கிற, வெளிப்படுத்துகிற இந்த திறமை இந்த தருணத்தில் கூட அந்த கலை திருவிழாவினுடைய மைய நோக்கமாக இருக்கிற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நமது பொறுப்பு என்பதை தனிப்பட்ட முறையில் நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது இரண்டு விதமான
சிறப்பான நிகழ்வுக்கு வந்து வரவேற்புரை நல்கிய மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், விளக்க உரையாற்றிய திரு ஆர் பிரபாகரன் உதவி திட்ட அலுவலர் அவர்கள்.